Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி veg briyani. இந்த வெஜ் பிரியாணியை நம்ம ஹைதராபாத் ஸ்டைலில் பண்ண போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மெத்தடுங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு வித்தியாசமான பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ஹைதராபாத் ஸ்டைலில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். வாங்க இந்த ஹைதராபாத் வெஜ் பிரியாணியை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா?
ஹைதராபாத் வெஜ் பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் ப்ரொசீஜர் கொஞ்சம் அதிகங்க. மொத மொத செய்ய வேண்டிய என்னென்னன்றதை சொல்லிடுறேன். நம்ம அரிசியை ஊற வச்சிடணும். ஒரு அறுநூறு கிராம் அளவுக்கு அரிசியை ஊற வச்சிருங்க. இந்த கப்புக்கு மூணு கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஊறினா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி எல்லாத்தையுமே நம்ம மேரினேட் பண்ணணும். அதுக்காக நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பீன்ஸ் ஒரு நூறு கிராம், கேரட்டு ஒரே ஒரு பெரிய கேரட் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் நான் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி. இது எல்லாமே ஒரே டைமில் போட மாட்டோம். ப்ரொசீஜர் படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை நான் சுடுதண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஃப்ரைடு ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், கொஞ்சமாக ஜாவித்ரி, ஒரு கருப்பு ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, இது எல்லாம் தான். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்முடைய காய்கறி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா, ஃப்ரைடு ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மீல் மேக்கர் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இப்போ சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்மளோட ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இப்போ போட்டுடலாம். மிளகாய் பொடி வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியே குறைச்சி போட்டுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
தயிர் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா ஹைதராபாத் பிரியாணியில் எப்பவுமே தக்காளி சேர்க்க மாட்டாங்க. இந்த தயிரோட புளிப்பு தான் நம்மளுக்கு இந்த மொத்த பிரியாணிக்குமே. அதனால் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. எப்படி நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப்பில் முக்கால் கப்பு கிட்ட வரும், ஒரு நூறு கிராம் அளவுக்கு வருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஊற வச்சிடணுங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ அந்த கேப்பில் நம்ம அரிசியை வேக வச்சிடலாமா? இப்போ சாதம் வேகிறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ, ஒரு மூணு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு துண்டு பட்டை. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் எப்பவுமே அரிசியை போடணும், இல்லைன்னா உடஞ்சிரும் சாதம். நல்லா கொதி வரட்டும். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த சாதத்தில் கொஞ்சமாக ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இது வந்து ஒரு எண்பது பெர்சன்டேஜ் மட்டும் வேகணுங்க, ரொம்ப நேரம் வேகக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் அப்படியே ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடணும் நம்ம. இப்போ பாருங்கள், சாதம் ஒரு எண்பது பர்சன்ட் வரைக்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து வடிச்சு விட்டுடலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகணும். இதில் நான் கொஞ்சமாக வெங்காயத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், தனியாக எடுத்து வச்சிடுறேன்.
இப்போ இந்த வெங்காயத்தில் நம்ம ஆல்ரெடி வந்து காய்கறி எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துடலாம். இப்போ இந்த வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லா வேகணும். அதுக்காக நான் ஒரு ஆட்டம் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இது நல்லா வந்து வேகணும். அதுக்காக நான் மூடி வச்சிடுறேன். இப்போ காயெல்லாம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வெந்து நம்ம ஊற்றுற நெய் எண்ணெயெல்லாம் மேலே எழும்பி வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இது கரெக்டான டைம் நமக்கு தம் போட போகிறோம். இப்போ இதில் நான் பாதி எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கிறேன். நம்ம லேயர் லேயராக தான் நம்ம வந்து தம் போடணும். ஹைதராபாத் பிரியாணியோட லேயர் லேயர் மெத்தட் தானே. வாங்க செய்யலாம். கொஞ்சம் அந்த கிரேவியும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கீழே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. கிரேவியும் காயெல்லாம் சேர்ந்துருக்கு. இப்போ இதில் நான் வேக வச்சுருக்கோம் இல்லையா சாதம், அதை வந்து இப்படி லேயர் லேயராக சேர்த்துருங்க. நீங்கள் எத்தனை லேயர் வேணால் போடலாம், உங்கள் இஷ்டம்தான். நான் இன்றைக்கி ரெண்டு லேயர் தான் போட போகிறேன். சாதமும் கரெக்டான பக்குவத்தில் வெந்து காயும் கரெக்டான பக்குவத்தில் இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஹைதராபாத் வெஜ் பிரியாணி சூப்பராக வந்துடுங்க. இப்போ நான் ஒரு லேயர் போட்டுட்டேன். இதில் நான் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் புதினா இலை ஒரு ரெண்டு மூணு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் சேர்த்துடலாம். இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த கிரேவியை ஈவனாக அப்படி வச்சுருங்க, ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இப்போ இது மேலேயும் நம்ம சாதத்தை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ கடைசியாக நம்ம திரும்பவும் கொத்தமல்லி தழை வந்து நல்லா ஈவனாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணும்போது ஸ்டவ்வு நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. இல்லை அடி பிடிச்சிரும் நீங்கள் பயந்தீங்கன்னா நம்ம லேயர் லேயராக எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை மீடியமில் வச்சிடலாம். ஃப்ரைடு ஆனியனையும் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இருந்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. அந்த அடுப்போட சூட்லேயே இன்னொரு ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பிரியாணி சூப்பர் ரெடி ஆயிரும். ஃப்ரைடு ஆனியன் போட்ட உடனே கடைசியாக நான் சாஃப்ரான் வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். உங்ககிட்ட வந்து சாஃப்ரான் இல்லை அப்படின்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து சாஃப்ரான் இருக்கனால நான் சேர்க்குறேங்க. கொஞ்சமாக சேர்த்தோம்னா அந்த கலருக்காக தான். இது வேணாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சும்மா அங்கங்கே நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம தம் போட்டுடலாம்.
இப்போ வாங்க, இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம தம்மை உடைச்சிடலாம். வாவ், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு வந்துருச்சு. சாதமும் காயும் கரெக்டாக வெந்துருச்சுங்க. வாசனையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக அந்த மசாலாவும் சேர்த்து வச்சு நீங்கள் சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த hyderabadi veg biryani. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.